எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முகப்பரு தோல் சுருக்கத்தை போக்கும் கொத்தமல்லி. கொத்தமல்லி உங்களது சமையலை அலங்கரிப்பதற்கு மட்டுமின்றி உங்களை அலங்கரிப்பதற்கும் பயன்படுத்தலாம். இதனை அழகிற்காக எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். அரைத்த கொத்தமல்லி இலையின் விழுதோட கற்றாழையை கலந்து, கற்றாழை ஜெல் இருக்கு பார்த்தீங்களா, அதை கலந்துட்டு முகத்திற்கு அப்ளை பண்ணணும். முகத்தில் உள்ள சுருக்கங்கள் மறையும், உங்களுக்கு இளமை தோற்றம் கிடைக்கும். அதற்கடுத்ததா கொத்தமல்லி இலை சாரோட சிறிதளவு எலுமிச்சை சாறு கலந்து முகத்திற்கு பயன்படுத்துவதால முகத்தில் உள்ள முகப்பருக்கள், இறந்த செல்கள் எல்லாம் நீங்கி முகம் பொலிவடையும். கொத்தமல்லி இலையை அரைத்து அதில் பால், தேன், எலுமிச்சை சாறு கலந்து முகத்திற்கு ஃபேஸ் பேக் போட்டிங்கனாக்கா முகம் ஒளி பெறும். பார்ப்பவங்க வியக்கும் அளவுக்கே முகம் மாறிடும். கொத்தமல்லி இலை, புழுங்கல் அரிசி சாதம், யோகாட் போன்றவற்றை நன்றாக அரைத்து முகத்திற்கு ஃபேஸ் பேக் போட்டிங்கன்னா முகம் பளபளக்கும். கொத்தமல்லி இலை, சந்தனம், ஓட்ஸ் ஆகியவற்றை கொண்டு ஃபேஸ் பேக் போடும்போது மிகச்சிறந்த பலன் கிடைக்குது. கொத்தமல்லி முகத்தில் உள்ள தசைகளுக்கு ஊட்டமளித்து முகத்தின் தோற்றத்தை மேம்படுத்தும், முகத்தை ஃப்ரெஷ்ஷாக காட்டும். முகப்பருக்கள் அதிகமாக உள்ளவர்கள் இதை தொடர்ந்து பயன்படுத்தி வந்தீங்கன்னாக்கா நல்ல பலன் பலன் கிடைக்கும். நல்ல கிளியரான சம சருமத்தையும் நல்ல க்ளோவிங்காகவும் ஷைனிங்காகவும் நம்மளோட ஃபேஸ் மாறுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஓகேவா? இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி மேலும் நல்ல தகவல்களுக்கு மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். Thank you.